புரட்டாசி மாதமோட சிறப்புகள்லாம் என்னென்ன?
புரட்டாசி மாதத்தில் வந்து நல்ல காரியம் செய்கிறோம், சுபகாரியம் செய்கிறோம் அப்படிங்கிறத விட சுப காரியங்களுக்கு உண்டான முயற்சிகளை செய்யக்கூடிய அமைப்பில் வந்து மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அல்லது அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடியது.
ம்.
இந்த மாதிரி அமைப்பு புரட்டாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு.
ம்.
வார நாட்கள் 7 நாட்கள் இருக்குது இல்லையா?
ம்.
அந்த 7 நாட்களில் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு புதன்கிழமை நாளில் வந்து புரட்டாசி மாதம் பிறக்குது.
ம்.
அப்போ புதன்கிழமை அப்படிங்கிறது பொதுவாகவே தொழில் ரீதியான வகையில் வளங்களை கொடுக்கக்கூடியது, உடல் ரீதியான வகையில் நலங்களை கொடுக்கக்கூடியது.
ம். ம்.
வாழ்க்கையில் வந்து கஷ்டப்பட்டு உள்ளவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் அதிர்ஷ்ட காலங்கள் ஆரம்பிக்கக்கூடிய அந்த முகவரியை வந்து தெரியப்படுத்துறது. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய மாதமாகத்தான் புரட்டாசி மாதம் வந்துட்டு இருக்குது.
ம். ம்.
பொதுவாகவே பெருமாளுக்கு உகந்த மாதம் புரட்டாசி மாதமாக, பெருமாளுக்கு உகந்த நாள் வந்து சனிக்கிழமை நாளாக சொல்லப்பட்டிருந்தாலும் அதற்கு மேலே வந்து மொத்த குடும்பத்திற்கு தனி ஒரு மனுஷனுக்கு புரட்டாசி மாதம் சனிக்கிழமை எவ்வளவு முக்கியமோ அதை விட அந்த குடும்பத்துக்கே புதன்கிழமை மிக மிக முக்கியமாக இருந்துகிட்டு இருக்குது.
ம். ம்.